முடிந்தா இந்த வசனத்தை ஒருக்கா எடுத்து வாசிக்கலாம். பிலிப்பியர் 3:3. ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். சோ இங்க ஆவியானவர் அல்லது பவுல் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மாம்சத்தின் மேல் நம்பிக்கை இராமல் ஆவியினால தேவனுக்கு ஆராதனை செய்து. சோ ஆண்டவர் விரும்புற ஒரே ஒரு ஆராதனை, அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு வர்ஷிப் என்னன்னு சொன்னா ஆவியினால தேவனுக்கு ஆராதனை செய்யறது. ஆவியில் நிறைந்தல்ல. அநேகர் சொல்லுவாங்க ஆவியில நிறைஞ்சு நீங்க துதிக்கணும் என்று. சோ ஆவியில நிறைஞ்சு துதிக்கிறன்றது அது ஒரு மனுஷர்களால கொண்டு வரப்பட்ட ஒரு வார்த்தை. அதனாலதான் இன்றைக்கு சில பெந்தெகோஸ்து சபையில ஆவியில நிறைகிறதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனா அது அல்ல ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்யறது. சோ நாம் ஏற்கனவே அவருடைய ஆவிக்குள்ளாக்கப்பட்ட மனிதர்கள் நாம் எல்லாரும் விசுவாசத்தினால். நம்முடைய ஆவி கிறிஸ்து இயேசுவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறது. ஆமென். சோ மாம்சத்தின் மேலே அல்ல எங்கட நம்பிக்கை. அல்லது ஒரு மனுஷன் தன்னுடைய மாம்சத்தின் கிரியையினாலே அல்ல தேவனிடத்துல சேர்றது. மாறாக பைபிள் வசனம் சொல்லுது, அல்லது ஆண்டவற்ற வழி எப்படின்னு சொன்னா, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நாம் என்ன செய்யப்பட்டோமா, மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டோம். சோ நம்முடைய ஆவி தேவனுடைய ஆவியோட சேர்ந்து இணைக்கப்பட்ட ஒரே ஆவியாக இருக்கிறது. சோ இந்த சிந்தையுடன், இந்த உண்மையுடன், இந்த உணர்வுடன், இந்த நம்பிக்கையுடன் நாம அடுத்த வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிறோம். நாம தானாம் விருத்த சேதனம் உள்ளவர்கள், அல்லது நாம தான் உண்மையான கிறிஸ்துவின் பிள்ளைகள். ஆமென். சோ அப்ப எத்தனை பேர் நீங்க எவ்ரி டே எவ்ரி செகண்ட் வந்து இந்த சத்தியத்தில நடக்கிறீங்க?
எஸ், நாம தேவனால், கடவுளால், இயேசு சிலுவையில மரிச்சு உயிர்த்தெழுந்ததினால் நாம புது சிருஷ்டி ஆக்கப்பட்டிருக்கிறோம், பிதாவோடு சேர்க்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவியும் கிறிஸ்துவனுடைய ஆவியும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறது. சோ இப்படி நீங்க கிறிஸ்துவுக்குள்ள மேன்மை பாராட்டுகிறது. எப்படி ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள மேன்மை பாராட்ட முடியும்? பைபிள் வசனம் ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு. கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிறோம். நாம வெளியில மேன்மை பாராட்டையில, நாம கிறிஸ்துவுக்குள்ளா மேன்மை பாராட்டுகிறோம். அப்ப ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகிறானா இருந்தா அவன் தன்னுடைய கிரியையினாலே அல்ல என்பதை கடவுளுக்கு முன்பாக ஒப்புக்கொள்றான். இப்ப ரோமர் 4 பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, ரோமர் 4, ஆபிரகாம் 2வது வசனம், கிரியைகளினால் நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு எது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட அவனிடத்துல ஒன்றுமே இருந்ததில்லை. காரணம், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்ப ஆபிரகாம் வந்து தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டையில, மாறாக கிறிஸ்துவுக்குள் அவன் மேன்மை பாராட்டுற அளவுக்கு விசுவாசத்தினாலே அவன் நீதிமானாக்கப்பட்டான். சோ இப்ப மேன்மை பாராட்டல் வந்து ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று வந்து கிறிஸ்துவுக்கு வெளியில நாம மேன்மை பாராட்டலாம். சோ கிறிஸ்துவுக்கு வெளியில ஒரு மனுஷன் மேன்மை பாராட்டினா அதன் அர்த்தம் வந்து நாம் எங்கட பலத்தில நிக்கிறோம். ஆனா ஆபிரகாம் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டபடியா, தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் நம்பினபடியால அவன் நீதிமானாக்கப்பட்டான். சோ கடவுள் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு உண்மை உள்ளவராய் இருந்தபடியால ஆபிரகாம் ஆசீர்வாதமாய் வாழ்ந்தான். சோ அதே போலதான் இன்றைக்கு நானும் நீங்களும் பிதாவுடைய வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்து இயேசுவினால் எங்களுக்கு ஆமென்றும் ஆமீன் என்றும் இருக்கிறபடியால நானும் நீங்களும் இன்றைக்கு ஆவியில் மீட்கப்பட்டோம், நீதிமானாக்கப்பட்டோம், பரிசுத்தமாக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஆசீர்வதிக்கப்பட்டோம். சோ அதனால இப்ப நாம் என்ன செய்யறோமா? கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டு. இதுதான் புத்தி உள்ள ஆராதனை.
இயேசு இன்னொரு இடத்துல சொன்னார், மனுஷர்கள் உதட்டினால் என்னை கனப்படுத்துகிறார், ஆனா உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓனா என்று சொன்னார். சோ உதட்டினால நாம எப்படியும் கடவுளை துதிக்கலாம், அல்லது நம்மளுடைய வாய்களினால, நம்முடைய சரீரங்களினால, அல்லது நம்முடைய எந்த காரியத்தாலே நாம வெளிப்பிரகாரமாக கடவுளை நாம ஆராதிக்கலாம். ஆனா இருதயமோ தூரமா இருக்குன்னு இயேசு சொல்றார். மார்க் 7ஆம் அதிகாரம். அவருடைய இருதயமோ தூரம் இருக்கு. சோ அப்ப கடவுள் வந்து நம்முடைய இருதயத்தை, நம்முடைய ஆவிய என்ன செய்யறாராம்? தன்னோட ஒன்றாய் மாற்றுகிறார். எப்படி? இயேசு கிறிஸ்து மூலம். அப்ப இந்த இருதயம் விசுவாசத்தோட அவரோட ஒன்றாய் இல்லாம, அந்த நம்பிக்கை இல்லாம நாம உதட்டினால் அவரை எவ்வளவுக்கு கனப்படுத்தினாலும் அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குது? சோ இப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் மிக முக்கியம். நீங்க ஒரு சர்ச்சுக்கு போய் ஆராதிக்கிறீங்களா? ஒரு சர்ச்சுக்கு போய் கடவுளை தேடுறீங்களா? மற்றவர்களோட பார்வைக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆராதனை வீரனாக வீராங்கனையாக இருக்கிறீங்களா? இதெல்லாம் முக்கியம். முக்கியம் வந்து நீங்க ஆவியினால், இந்த உண்மையினால், இந்த சத்தியத்தினால் கடவுளை கனப்படுத்துறீங்களா? இந்த கனத்தை தான் கடவுள் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஆமென். சோ ஆகவே நாம கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோமா? தகப்பனே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்க எங்களை உண்மையாகவே எங்களை நேசிக்கிறீங்க. உண்மையாகவே உங்களுடைய விசுவாசத்துலதான் நாங்க நிக்கிறோம். உண்மையாகவே உங்களுடைய வாக்கு தத்தத்துக்கு நீங்க உண்மையுள்ளவராக இருக்கிறீங்க. நன்றி இயேசுவே. அந்த வாக்கு தத்தத்தின்படி இன்றைக்கு நீங்க எங்களை மறுபடி ஜெனிப்பிச்சிருக்கிறீங்க. எங்களை உள்ளான மனுஷன் இப்ப கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உண்மையில இருந்து நாங்க வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி இயேசுவே. இந்த சத்தியத்திலிருந்து எங்களுக்கு வாழ உதவி செய்யுங்க. நன்றி தகப்பனே.
நன்றி இயேசுவே. தகப்பனே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மேன்மை பாராட்டத்தக்கதாக உங்களுடைய பைபிள் வசனம் சொல்லுது, அவருடைய நிறைவினால் அல்லது அவருடைய பரிபூரணத்தினால் நாம் கிருபை மேல் கிருபை பெற்றோம். நம்முடைய பரிபூரணத்தினாலே அல்ல, அல்லது வேற யாற்ற பரிபூரணத்தினாலும் அல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய பரிபூரணத்தினால் நாம் கிருபை மேல் கிருபை பெற்றிருக்கிறோம். நன்றி இயேசுவே. தகப்பனே, எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் நீங்க ஒருவர் தான். நன்றி.